Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothys கலர் இருந்தால் இன்றைக்கி sarees collection பார்க்க போகிறோம். ஆஃபர் ஆடி ஆஃபர் வந்து போயிட்டே இருக்குது. இன்றைக்கி ஆஃபர் sarees வந்து பார்த்திங்கன்னா நாற்பது பர்சன்ட் உள்ள டெய்லி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். செமி சில்க் காட்டன் வந்து நல்லா அழகழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு ஒவ்வொரு சேரீ பொறுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செமியில் சில்க் காட்டன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது சேரீ எல்லாமே. இந்த சேரீக்கு எல்லாமே இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா மெகந்தி க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதில் ஜரி ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு, சில்வர் ஜரி ஒர்க்கு, உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க்குலாம் நல்லா அழகழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் ப்ளூ சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு.
ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நானூற்றி முப்பது,
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி அஞ்சு பதினஞ்சு,
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதில் ப்ளவுஸு வந்து எல்லாமே நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் செக்குடு பட்டன் போட்டு எல்லாமே சில்க் சேரீ உங்களுக்கு காட்டனில் அழகாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா சில்க் காட்டனில் நிறையா பார்த்துருக்கோம். இப்போ செக்குடு பட்டில் புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த லைட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பார்டர் வந்தது அழகாக இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி அஞ்சு தான் இந்த சேரீ ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
எண்ணூற்றஞ்சு, பதினஞ்சு பர்சன்ட்
இந்த blue with green colour saree, இந்த டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இந்த சேரீக்கெல்லாம். இந்த லைட் கிரே கலர் சேரீயோட ரேட்டு எண்ணூற்றி அஞ்சு. நல்லா குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க.
எண்ணூற்றி அஞ்சு,
இந்த செமி சில்க் காட்டன் சேரீயோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி எழுநூறுவாக்குள்ளே இருந்தது. இந்த சேரீக்கு எல்லாமே டிஸ்கவுண்ட் வந்து பதினஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு காப்பி ப்ரௌன் அழகாக இருந்தது. காப்பி ப்ரௌனில் உங்களுக்கு காப்பர் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
இந்த பிங்க் கலர் சேரீயில் சில்வர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
ஆயிரத்தி நானூற்றி
போத்தீஸில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே லாஸ்ட்டில் வந்தீங்கன்னா இந்த செமி சில்க் காட்டன் சேரீயோட கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் காட்டன்லேயே உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் நல்லா அழகாக வச்சு கொடுத்துருந்தாங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் வரும் இந்த சேரீக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு. இது
நானூற்றி இருபது பதினஞ்சு பர்சன்ட்.
இந்த லைட் பிங்க்கில் அழகாக கொடுத்துருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சி. இதுலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா பார்டர் சிந்தாமணி ப்ளூவில் வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு.
ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சி.
இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். நல்ல ஒரு டிஷ்யூ டிஜிட்டல் பிரிண்ட்லேயே அழகாக கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பார்டர் நல்லா லாங் பார்டராக கொடுத்து அதுலேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வந்த சேரீயும் இந்த டிஷ்யூ சில்கில் கொடுத்துருக்காங்க.
அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் டிசைன் வந்திருக்கு.
இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சேரீ ஃபுல்லாகவே பாதினி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் பார்டர் வந்திருக்கு. இதுதான் முந்தி டிசைனு, இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி இருபது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
நானூற்றி எண்பது, பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ஒரு பிங்க் கலர் சேரீ பிரித்து காமிச்சாங்க பார்த்தீங்களா, அதே டிசைன்லேயே வேறு வேறு கலரில் இருக்குது. இந்த சைடில் உள்ள டெய்லி சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் இந்த சில்க் சேரீ எல்லாமே இருந்தது. நல்ல ஒரு காப்பர் ஜரி ஒரு கலராக கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர் கலெக்ஷனில் எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. இந்த நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் முன்னாடியே வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீ ஃபுல்லாக இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த pink with brown colour floral design அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
டெய்லி வேர் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ புது கலெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே ரங்கோலி சில்க் கலெக்ஷனு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி அறுபது. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது.